நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி அடுத்து அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே பார்த்தா பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது. இப்போ இவங்க கிட்ட போய் நம்ம மாற்றி வச்சோம்னா நாம தான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த டைம் இதை பண்ணக்கூடாது. டேரெக்டாக போய் கௌதமை எப்படி எப்படி உஸ்பேத்தணுமோ அப்படியெல்லாம் உஸ்பேத்தி கௌதமாலே இந்த சொத்தை தூக்கி மூஞ்சி மேலே போடுற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் டேரெக்டாக கௌதம் கிட்ட போறாங்க. கௌதம் கிட்ட போய் பேசுறாங்க. நீ எதுக்கு இங்க வந்தா ஒழுங்கு முறையா அந்த இடத்த விட்டு போயிருன்னு சொல்லிட்டு கௌதம் திட்ட உடனே இங்க வந்ததுக்கு காரணம் நான் இல்லை நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, நானா நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா உங்களை பெத்தாங்களே உங்க அம்மா, அதான் ஓ சாரி சாரி உங்களை பெக்காத அம்மா ஜானகி அம்மா, அவங்க வந்து கார்த்திகிட்ட ரொம்பவே வற்புறுத்தி இந்த சொத்தெல்லாம் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ப்ரெஷர் பண்றாங்க. அதனால வேற வழி இல்லாம கார்த்தி உங்ககிட்ட சொத்தை கொடுக்கணும்னு வந்தாரு. அதில் எப்படியும் அந்த இதெல்லாம் எழுதி வச்சு அண்ணு ஜானகி அம்மா கழுத்திட்டு வந்ததுனால அண்ணு நீங்க எப்படியும் சொத்தை வாங்காம ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்டீங்க. அதெல்லாம் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. திருப்பியும் இலக்கியா ஃபோன் பண்ணி ஜானகி அம்மா கூட உங்க அம்மா கூட பேசின்னு இருக்காங்க. இதனால கடுப்பான கார்த்தி இருந்துன்னு சரி என்ன பண்றதுன்னு சொல்ல தெரியாம முழிச்சுன்னு இருக்காரு. ஒரு பக்கம் ஜானகி அம்மா சாப்பிடாம கௌதம்க்கு சொத்தை எழுதி வச்சாதான் சாப்பிடுன்னு சொல்ல, உடனே கார்த்தியும் நல்லவன் மாதிரி நடிக்கணும்ல, அந்த இடத்துல உங்களுக்கு சொத்தை எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நீங்களும் அதை நம்பின்னு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எல்லாமே அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு உடனே சொத்தை புடுங்கிக்க போறீங்க. அந்த சொத்து எங்களுக்கு சேர வேண்டியது, நீங்க வெக்கமே இல்லாம அந்த சொத்து வாங்குவீங்கன்னு தெரியும். அதனால தான் உங்ககிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிட்டு போயிடலாம்னு வந்தேன். இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இந்த மாதிரினால தான் உங்ககிட்ட சொத்தை கொடுக்குற மாதிரி வரும். நீங்க தயவு செய்து வாங்காதீங்க. முக்கியமா உன் பொண்டாட்டிக்கிறாலும் உன் பொண்டாட்டி அவளை கொஞ்சம் அடக்கி வைங்க. அவ தான் தேவையில்லாம வந்து இந்த சொத்து வாங்குற விஷயத்துல ரொம்பவே இன்வால்வ் ஆகுறா. என்னடா அவ தான் சொத்து மேல ரொம்பவே ஆசைப்படுற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, அந்த இலக்கியாவை கண்ட கண்ட நாயெல்லாம் என்னை வந்து கேள்வி கேட்கற மாதிரி வச்சிருக்காளே, அந்த இலக்கியா எங்க போனா அவ வரட்டும் அன்னைக்கு அவளுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசப்படுறாங்க. உங்க ஆவேசத்தை என்கிட்ட கேட்டாதீங்க, உங்க அருமை பொண்டாட்டிக்கிறாளே அவகிட்ட போய் காட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் கார்த்தி ஜானகி எல்லாமே வர, நில்லுங்க இங்கே, இதுக்கு மேல அந்த வீட்டுள்ள காலை எடுத்து வைக்காதீங்க, இப்படியே இந்த இடத்த விட்டு போயிருங்க. இலக்கியா உனக்கு இந்த சொத்து வேணுமா நான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் அப்படி நான் வேணும்னா ஒழுங்கு முறையா இந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த இதுக்கு மேல அவங்க கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாது. அப்படி உனக்கு அந்த சொத்து தான் வேணாம்னா சொத்தை வாங்கி எனக்கு கண்ணுக்கு தெரியாம எங்கேனா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்ல, உடனே என்ன ஆச்சு உனக்கு ஜானகி என்ன, டேய் நான் அம்மாடா என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு, யாரா இருந்தாலும் சரிம்மா விடுங்க, இதை விட்டுருங்கன்னா விட்டுருங்க, நீங்க அன்போட வரீங்களா வாங்க, சொத்தோட வரீங்களா வரவே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கார்த்தி வந்து அண்ணன் இது ஏதோ டே டே உன் நடிப்பு என்ன, நீ யாரு எவரு லொட்டு லொசுக்கு, நீ அந்த அஞ்சலி இருக்காது அவளுக்கு மேல கேடு பில்லா கில்லாடிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும்டா. உன் நடிப்பு பஜனை எல்லாமே இங்க வந்து தட்டின்னு இருக்காத சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கன்னா போய் இந்த மாதிரி தட்டு, நல்லா திறமசாலி நீ, நல்லா தட்டி டக்குன்னு மேலுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னண்ணா இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாடா அப்படிதான்டா பேசுவேன், உனக்கு எனக்கு உன் சொத்து தேவையில்லடா எட்டுன்னு போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சுறாங்க. மனசுடைஞ்சு போய் கார்த்தி அந்த இடத்த விட்டு போறாங்க. நம்ம இலக்கியாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கு முன்னாடி அங்க சிசிடிவி கேமரா வெளியே இருக்கா செக் பண்ணி பார்த்து அஞ்சலி வந்து போன மாதிரி தெரியுது. அந்த அஞ்சலி வந்து போனதை அப்படியே வீடியோ எடுத்து கார்த்திக் ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க. இங்க பாரு கார்த்தி, எதனால உன்ன இப்படி பேசணும்னா கரெக்டா உன் பொண்டாட்டி வந்து ஏதோ பண்ணியிருக்கா, வேலை காட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இவ எதுக்காக அங்க போனா, இவளுக்கு என்ன அங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அப்புறம் தான் யோசிச்சுக்கிறான். உடனே இவ ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கா, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, அவளை ஃபர்ஸ்ட் பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. இதுக்கப்புறம் தான் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய போகுது.
அஞ்சலியோட சூழ்ச்சி எல்லாமே வெளியே வரப்போகுது. அஞ்சலிக்கு கோட்டை அடிக்க போறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.